பாருங்க உறவுகளே, தக்காளி கால் மடிச்சாச்சு. இப்போ மிளகா கால் மடிக்கிறோம். பாருங்கள், மடிச்சாச்சு. இன்னும் இந்த ஒரு பாத்தி தான் இருக்குது, இதை மடிச்சிடணும். இதாங்க இன்றைக்கி வேலை பாருங்கள். இதான் ஒரு தம்பி வந்தார், கேமரா பிடிக்க சொன்னோம். பாருங்கள் உறவுகளே, ஏன்னா காற்று அடிக்குது ஃபுல்லாக. மிளகா செடி உடச்சிக்கும். கால் மடிச்சா தான் நல்லது. மடிச்சு விட்டா உடையாது. பாருங்கள், அடிக்கிற காற்றுல செடி சின்ன கன்று தெரியுதா பாருங்கள். கிட்ட கிட்டத்தனை காட்டுப்பா, கண்ணு கிட்ட கிட்டத்தனோட கேரிங்க கேரிங்க வர அப்பதான் தெரியும். வெளியே செல்லது வெளியே பூசி பாருங்க, அடிக்கிற காற்றுல உடச்சிக்கும். விவசாயம் கஷ்டமான வேலைங்க. எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அது சாதாரண லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. என்னங்க நண்பர்களே பாருங்க, இன்னும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
காலைல 10 மணிக்கு வந்து மோட்டர் போடுவோம்.
வேலை முடிந்து விட்டது உறவுகளே. ஃபுல்லாக கால் மடிச்சாச்சு மிளகா பாருங்கள். ஏரெல்லாம் இருக்குது, அடி ஏறம் தண்ணிலாம் பாச வேணும். எரு வெளில வந்து கொட்டணும் பாருங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாய் உறவுகளே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். மொதல் மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. கன்று நல்லா இருக்குதா பாருங்கள், மிளகா கன்று. ஒரு கன்று 1 ரூபா, 600 கன்று நட்டு வரும். அதில் ஒரு 10 சென்ட் இருக்கும் பாருங்கள் உறவுகளே. தண்ணீர் போயிட்டு மடம் மாறணும் அடுத்த கழனிக்கு. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்கள் ஆதரவை நோக்கி ஐயனார் விவசாயி, நானும் என் விவசாயம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். பாய் உறவுகளே. அழகாக மடிச்சுக்கிறேன் பாருங்கள்.